முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர், கோட்டாபய ராஜபக்சவினுடைய சகா இல்லாட்டி வலது கை என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற சிஐடியிட முன்னாள் பணிப்பாளர் டபிள்யூ திலகரத்ன இன்னைக்கு போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய கைதுக்கு பின்னால ஒரு சில ரகசியங்களும் ஒரு சில பேசப்பட வேண்டிய கதைகளும் இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் ரெண்டு முக்கியமான கைதுகள் சம்பந்தமான விஷயங்களையும் இந்த வீடியோல விளக்கமா பார்த்துடலாம். டபிள்யூ திலகரத்ன என்று சொல்லப்படுற சிஐடியினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் பணிப்பாளர் இன்னைக்கு போலீசால கைது செய்யப்படுறாரு. சிஐடி போலீஸே போலீஸை கைது செய்யற மாதிரியான ஒரு நிலைமை தான் நம்ம நாட்டில் இருக்கு. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் டபிள்யூ திலகரத்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். அதனுடைய பணிப்பாளரா அவர் பணிப்பாளரா பதவிக்கு வந்த காலகட்டத்தில் சிஐடியை சேர்ந்த அதுவரைக்கும் விசாரணைகளை நடத்தி கொண்டிருந்த நூற்றுக்கணக்கானவர்களுக்கு எழுநூற்றி நாலு சிஐடி உத்தியோகத்தர்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது, நீங்க நாட்டிலேயே தான் இருக்க வேண்டியிருக்கு, உங்களை நாங்கள் பார்த்துக்கொள்றோம்ன்ற மாதிரி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தினுடைய தடை உத்தரவு இல்லாம எந்த விதமான சட்ட ரீதியான ஆவணமும் இல்லாம சிஐடியிட பணிப்பாளராக இருந்த ஒரு நபர் எழுநூற்றி நாலு சிஐடி உத்தியோகத்தர்களுக்கு முக்கியமான விசாரணைகளை நடத்தி கொண்டிருந்த நபர்களுக்கு எப்படி வெளிநாடு போறதுக்கு தடை விதிக்க முடியும்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பெருசா அது கண்டுகொள்ளப்படலை. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில நீதிமன்றத்தோட தடை உத்தரவு இல்லாம எப்படி நீங்க தன்னிச்சையா இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்க முடியும்னு சொல்லி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு சிஐடியிட முன்னாள் பணிப்பாளர் டபிள்யூ திலகரத்ன இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதும் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து வருது. வெளிநாடு போறதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. சிஐடியிட முன்னாள் பணிப்பாளர் கைதும் இலங்கையில பேசப்பட்ட முக்கிய சம்பவங்களுக்கு பின்னாலேயும் நெருக்கமான தொடர்பு இருக்கு. இது நடந்த காலகட்டம் மிக முக்கியமானது. ஒரு குட்டி பிளாஷ்பேக்குள்ள நாங்க போய் வரலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குது. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் தெரிவு செய்யப்படுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முதல்ல இல்லாட்டி ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல இலங்கையில அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முக்கியமான விசாரணைகள் எல்லாமே முடிவு கட்டத்துக்கு வந்திருக்கு. சிஐடி வந்து சில நபர்களை சட்ட ரீதியில கிட்ட நெருங்கி இருக்கு. நீதிமன்றத்துல ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டா தண்டனை கிடைக்கும் என்ற மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் ஆட்சி மாற்றம் நடக்குது. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதும் சிஐடிக்குள்ள விசாரணையை நடத்தி கொண்டிருந்த முக்கியமான ஒரு தரப்பா இருக்கிற இலங்கை உலுக்கி போட்ட சில சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகளை நடத்தி கொண்டிருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல பெரிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. இதுக்கு முதல்ல நாங்க கதைச்சிருக்கிற மாதிரி ஷானி அபேசேகர சொல்லப்படுற உயரதிகாரி வேறொரு இடத்துக்கு சாதாரணமான போலீஸ் உத்தியோகத்தரா இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது. நிஷாந்த டி சில்வான்னு சொல்லப்படுற ஒரு நேர்மையான அதிகாரின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபர் குடும்பத்தோட கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாகி இருக்கிறார். இனி இலங்கையில நாங்க வாழவே முடியாதுன்னு சொல்லி குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு தப்பி போன ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. சிஐடியை சேர்ந்த பல நபர்கள் முக்கியமான விசாரணைகள்ல ஈடுபட்டு கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் இனி இலங்கையில் இருக்கவே முடியாது, இருந்தா கதை முடிஞ்சுதுன்ற மாதிரி வெளிநாட்டுக்கு தப்பி போறதுக்கு முயற்சி எடுத்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட சம்பவம், ஊடகவியலாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெலிக்கட சிறைச்சாலைக்குள்ள சிறை கைதிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், கோட்டாபய ராஜபக்ச மேல நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற மிக் விமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டிருக்கிற சம்பவம், ராஜபக்ச தரப்பு நேரடியாக தொடர்பு பட்டிருக்கிற சில நாட்களுக்கு முதல்ல ஒரு ராஜபக்சவுக்கு ஷமீந்திர ராஜபக்சவுக்கு பிடியான நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருந்த விமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான ஏர்பஸ் மோசடி சம்பந்தப்பட்ட விசாரணைகளை எல்லாம் சிஐடி அந்த காலகட்டத்தில் தீவிரமா விசாரிச்சு கொண்டிருந்தது. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு சில சம்பவங்கள் ராஜபக்ச குடும்பம் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிற விஷயங்கள். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் எழுநூற்றி நாலு சிஐடி உத்தியோகத்தர்கள் ஏற்கனவே பலர் இனி நாட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி தப்பி ஓடுனதுக்கு பிறகு மற்றவர்களும் வெளிநாட்டுக்கு போக முடியும், வெளிநாட்டுக்கு போன ஆதாரங்கள் கசியலாம், வெளிநாட்டுல வந்து சில சர்வதேச தீர்ப்பாயங்கள்ல பல விஷயங்கள் ஆதாரங்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு எழுநூற்றி நாலு பேரும் வெளிநாடு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. தன்னிச்சையா எப்படி டபிள்யூ திலகரத்ன சொல்லப்படுற சிஐடி பணிப்பாளர் இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்க முடியும் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அந்த விசாரணை திரும்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அவர் பிணையில விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணைகள் திரும்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. வெளிநாடு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு எடுக்கப்பட்ட பல முயற்சிகள் வெளிவரும் சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்போம், நம்புவோம். ஆனா என்ன நடக்கும்ன்றது தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சில கைதுகள் நடந்தாலும் சில விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் துரிதமா முன்னெடுக்க முடியாம இருக்கு. இல்லாட்டி ஏதோ ஒரு காரணம் சொல்லப்பட்டு சில விசாரணைகள்ன்றது தாமதப்படுத்தப்பட்டே வருது. இப்போ கோட்டாபய ராஜபக்ச சம்பந்தப்பட்ட லலித் குகன் வழக்கு யாழ்ப்பாணத்துல நடந்தாலும் கூட கோட்டாபய ராஜபக்ச என்னால வர முடியாதுன்னு சொல்லி காலத்தை இழுத்தடிக்கிற மாதிரியான செயற்பாடு நடந்து வருது. இன்றைக்கும் ராஜபக்ச குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருந்தது. டேசி ஃபாரஸ்ட்னு சொல்லப்படுற யோஷித ராஜபக்சவினுடைய பாட்டி யோஷித ராஜபக்சவும் அந்த பாட்டியில பாவம் பாட்டியில பேர்ல தான் சில மோசடிகள் நடந்திருக்குன்னு சொல்லி ரெண்டு பேர் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. நிதி கொடுக்கல் வாங்கல், ஒரு பண மோசடி நடந்திருக்கு, கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்ட சம்பவம் பற்றின விசாரணை. அதை பற்றி விசாரணைகள் திரும்ப இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்த நேரத்தில் இதுக்கு முதல்லயே நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. டேசி ஃபாரஸ்ட்னு சொல்லப்படுற அந்த பாட்டி வந்து உரிய மனநிலையோட தான் விசாரணையை எதிர்நோக்கிறதுக்கு இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி ஒரு மருத்துவ பரிசோதனை செய்யப்படணும்னு சொல்லி நீதிமன்றத்துல சில விஷயங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு நீதிமன்றம் அதுக்கான அனுமதியையும் கொடுத்திருந்தது. ஆனா இதுக்கு முதல்ல சொல்லப்பட்ட அதே காரணம் இன்றைக்கும் சொல்லப்படுது, மருத்துவ பரிசோதனை அறிக்கை இதுவரைக்கும் கிடைக்கலன்றது. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் சொல்லப்பட்டு சில வழக்குகள் சில விசாரணைகள் தொடர்ச்சியா அப்படியே தாமதமாகி கொண்டு போறதையும் நாங்க பார்க்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி உடனடியா ஒரு மருத்துவ அறிக்கை கிடைக்குது. ஆனா ஒரு முக்கியமான வழக்குல டேசி ஃபாரஸ்ட் அந்த பாட்டி சம்பந்தமான மருத்துவ அறிக்கை கோரப்பட்டு மாதக்கணக்காகியும் இதுவரைக்கும் அந்த மருத்துவ அறிக்கை வந்து கிடைக்காம இருக்குன்றதும் எங்களோட நாட்டுல இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா பதிவாகி வருதுன்றதுக்கான இன்னும் ஒரு உதாரணம். இன்னும் ரெண்டு கைதுகள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோல சுருக்கமா பார்த்துடலாம். கனடாவில் வந்து நாற்பத்தி அஞ்சு வயதான ஒரு இன்ஃப்ளூயன்சர், இலங்கையை சேர்ந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி அஞ்சு வயதான முகமது அஸ்கர் முகமது ராசிக்னு சொல்லப்பட்ட நபர். பொதுவா இந்த மாதிரியான சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நபருடைய அடையாளத்தை வந்து நாங்கள் இந்த சேனல்ல வந்து வெளிப்படுத்துறது கிடையாது. ஆனால் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கனடிய போலீசால் அவருடைய அடையாளமும் புகைப்படமும் வெளியிடப்பட்டிருக்கு. இதை தவிர அதோட தொடர்பு பட்டிருக்கிற நபரே அவருடைய சோசியல் மீடியால எல்லா பக்கங்கள்லையும் தான் எடுக்கிற வீடியோவை தன்னுடைய முகத்தை காட்டி நான் தான் இதை செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி வீடியோ போட முடியுமா இருந்தால் அவர் போட்டோவை காட்டுறதுலையோ அடையாளத்தை வெளிப்படுத்துறதுலையோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாற்பத்தி அஞ்சு வயதான ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. போலீஸ் இவரை வந்து டிசம்பர் மாதத்துல கைது செய்திருக்கு. இப்ப சில நாட்களுக்கு முதல்ல பிப்ரவரி நாலாம் தேதி தான் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலே ஊடகங்களுக்கு தெரிய வருது. நேற்று முந்தின நாள் தான் இந்த செய்தி வெளிவந்திருந்தது. அந்த நபர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போன வருஷத்துல இருந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் ஈடுபட்டிருக்கிறாருன்னு சொல்லி கனடிய போலீஸ் ரிப்போர்ட்ல வந்து அடுத்தடுத்து சில காரணங்கள், சில உதாரணங்கள் வந்து ஒரு சில சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு சில பெண்கள் சம்பந்தமா பாலியல் ரீதியான கருத்துக்களை சொல்றது, கிட்ட போய் வீடியோ எடுக்கிறது, வெறுப்பு பேச்சு என்ற அடிப்படையில வந்து அவங்களோட நாடு, அவங்களுடைய பின்புலம் சம்பந்தமான சில கருத்துக்களை சொல்றதுன்னு சொல்லி ஒரு அருவருப்பான வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாவே போட்டு கொண்டிருந்திருக்கிறார். கடைசியில எல்லா மரத்தையும் கொத்தி என்னத்தையோ போய் கொத்துமாமன்ற மாதிரி ஒரு போலீஸ் உத்தியோகத்தை வந்து பெண் போலீஸ் உத்தியோகத்தர் சம்பந்தமா நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்கன்ற மாதிரி சில கருத்துக்களை வந்து சொல்லி அதையும் வீடியோ எடுத்திருக்கிறார். ஒரு சந்தர்ப்பம் முடிஞ்சது. திரும்ப இன்னொரு நாள் அதே போலீஸ் பெண் உத்தியோகத்தரை பார்த்து நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி அதே மாதிரி கதைச்சு இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டு இப்ப டிசம்பர் மாதத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கனடாவில் இருக்கிற சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸும் அதை வரவேற்றிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த நபர் கட்டாயம் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு நபர் தான். இந்த மாதிரியெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமா சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ன்றதுக்காக எங்களுடைய முகத்துக்குள்ள இந்த மாதிரி கேமராவை கொண்டு வந்து நீட்ட முடியுமான்னு சொல்லி அவருக்கு ஆதரவான எந்த ஒரு கருத்துக்களும் எந்த ஒரு பதிவுகளும் எந்த இடத்துலையும் கிடையாது. நாலு குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கு. வழக்கு விசாரணைகள் நடந்து வருது. இதுல முக்கியமான ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா இந்த பட்டியலில் போடப்பட்டிருக்கிறது ஒரு சில உதாரணங்கள் மட்டும்தான். இந்த மாதிரி இந்த நபரால பாதிக்கப்பட்டிருக்கிற இன்னும் பல நபர்கள் இருக்க முடியும்னு சொல்லி அந்த போலீஸ் ரிப்போர்ட்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. கனடாவினுடைய சட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இறுக்கமானது. சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். சிறை தண்டனை விதிக்கப்படுமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு கைது, ஒரு அரசியல்வாதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸ்ரீ டெலோ சொல்லப்படுற இலங்கையினுடைய ஒரு தமிழ் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ப உதயராசா கைது செய்யப்பட்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முதல்ல அந்த கைது நடந்திருக்கு. பிப்ரவரி நாலாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். ஆனா நேற்று தான் போலீசால உத்தியோகபூர்வமான ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நபர் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார், தடுத்து வைக்கப்பட்டு என்ன மாதிரியான விசாரணைகள் நடந்து வருதுன்னு சொல்லி நேற்று போலீஸ் உறுதிப்படுத்தி இருந்தது. ப உதயராசா கைது செய்யப்பட்டிருக்கிறது போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் இலங்கையை சேர்ந்த அரசியல்வாதியா இருக்கிற உதயராசாவுக்கும் இடையில ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையான்றதை பற்றி இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பிப்ரவரி நாலாம் தேதி நீர்கொழும்பு கொச்சிக்கடை பிரதேசத்துல வச்சு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கைதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, போன மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பேலியகொட பிரதேசத்துல இருநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டிருந்ததாம். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு பின்னால் இருந்த மற்ற முக்கியமான சந்தேக நபர்கள் தப்பியோடுறதுக்கு உதயராசான்னு சொல்லப்படுற இந்த நபர் உதவி செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில தான், சந்தேகத்தின் அடிப்படையில் இப்ப கைது செய்யப்பட்டு ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து வருது. இருநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் கொக்கைன் எங்கிருந்து வந்தது, அந்த நபர்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு இவர் எதுக்காக தலையீடு செய்தார் என்ற பல கேள்விகள் இருக்கு. இது மட்டும் கிடையாது, இலங்கையில் இருக்கிற போதைப் பொருள் கடத்தல் கும்பல் மட்டும் இல்லாம சர்வதேச போதைப் பொருள் வலையமைப்பு உடைய உதயராசாவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையான்ற அடிப்படையில இப்ப தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அவற்றிலிருந்து எப்படியான தகவல்கள் வெளிப்படும், வேற யாராவது இதுக்கு பின்னால் இருக்கிறாங்களா இல்லையான்றத அந்த தகவல்கள் வெளிவருமான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா உதயராசா மேல குற்றம் சாட்டப்படுற முதல் சந்தர்ப்பம் இது கிடையாது. இதுக்கு முதல்லையும் ஒரு நபருடைய வீட்டை, சொகுசு வீட்டை வந்து மோசடியான முறையில சுவீகரிச்சு கொண்டாருன்னு சொல்லியும் ஒரு காலகட்டத்தில் சில வருஷங்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டிருந்தார். அதை பற்றின விசாரணைகளுக்கு என்ன நடந்ததுன்றது இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேல இருக்கு. இதை பற்றியும் சில நேரங்கள்ல திரும்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்க முடியும். என்ன நடக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கைதுகள் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.